அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு, 10 மாத்திரைகள் கொண்ட ஒரு மாத்திரை அட்டையின் விலை ரூபாய் 62.63 எனில் ஒரு மாத்திரையின் விலையை காண்க அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இது 7ஆம் வகுப்புக்குரிய கணக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 10 மாத்திரைகளுடைய அட்டையுடைய விலை வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. 10 மாத்திரைகள் உள்ள அட்டையின் விலை வந்து 10 மாத்திரை இருக்கு, அதனுடைய விலை வந்து எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 62 ரூபாய் 63 பைசா. அப்ப ஒரு மாத்திரையுடைய விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப என்ன செய்யணும்? வகுக்கணும். ஒரு மாத்திரையினுடைய விலை is equal to 62.63. இதை வந்து என்ன செய்யறோம்? 10ஆல வகுக்க போறோம். இப்ப 62.63 10ஆல வகுக்கும் பொழுது ஒரு பூஜ்ஜியம் இருக்கு. அப்ப இது ஈஸியா எப்படி புரிஞ்சுக்கிட்டு நம்ம வகுக்கலாம் அப்படின்னா, ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறப்ப இந்த ஒரு நம்பரை வந்து என்ன பண்ணும், புள்ளிக்கு அந்தாண்ட போட்டுற வேண்டியதுதான். ஒரு பூஜ்ஜியம்னா ஒரு நம்பரை மட்டும் இந்த முழு எண்கள்ல எடுத்து இப்படி வலது பக்கம் புள்ளிக்கு அடுத்து எடுத்து எழுதிக்கணும். அப்ப 6 புள்ளி இந்த 2ங்கிற நம்பரை இங்கே வந்துடும், புள்ளிக்கு அந்தாண்ட வந்துடும். இவ்வளவுதான். சிம்பிளா வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். 10 ஒரு பூஜ்ஜியத்தால் வகுக்கிறப்ப இந்த முழு நம்பர்ல முதல் நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, ஒன்றாம் இலக்கத்தோட நம்பர் எடுத்து புள்ளிக்கு அந்தாண்டை எடுத்து நகர்த்தி எழுத வேண்டியதுதான். அப்ப ஒரு மாத்திரையின் விலை வந்து 6 ரூபாய் 6.263. இப்படிதான் ஈஸியா நம்ம கண்டுபிடிக்கலாம்.